Hi friends, welcome to Bhavani Aari Creatives. இன்றைக்கி நம்ம ஒரு அழகான க்ரீன் கலர் ப்ளவுஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா டார்க் பாட்டில் கலர் க்ரீனு. சாரியோட கலர் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாச கலர் க்ரீன் சாரீ. எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் அந்த கஸ்டமரை கேட்டிருந்தேன், இந்த சாரீ எங்கே வாங்கியிருந்தீங்க அப்படின்ட்டு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மதுரை அந்த சைடு சொல்லியிருந்தாங்க, விருதுநகர் அந்த மாதிரி ஏதோ ஒரு இடம் சொல்லியிருந்தாங்க, அவங்க ஊர் அங்கே வாங்கியிருந்தோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் கேட்டிருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சாரியோட ப்ரைஸ் வந்து 2500 ரூபாவே என்னவோ சொல்லியிருந்தாங்க. நல்லா சூப்பராக இருந்தது அந்த கிளாத், அந்த மெட்டீரியல் எல்லாமே. நான் இதே கலர் கேட்டேன், இதே கலர் இல்லைக்கா அப்படின்ட்டாங்க. வேறு கலர் காமிச்சாங்க, எனக்கு அது பிடிக்கல, அதனால் நான் விட்டுட்டேன். ஸோ இந்த Bottle green டிசைனில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து செக்குடு டிசைன் போட்டிருக்கோம். அந்த சாரியோட காம்பினேஷன் வந்து வச்சு அப்படியே வந்து நம்ம யூஸ் பண்ணிருக்கோம். த்ரெட்டு வந்து லோடிங் மாதிரி கொடுத்துருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் இதுக்கும் காப்பர் பீடு தான். ஸோ நேற்று நம்ம வந்து ஒரு பீகாக் பார்த்துருப்போம், சேம் அதே கஸ்டமர் தான் இதுவும். இன்னொன்று ராமர் ப்ளூலேயும் இன்னொரு ப்ளவுஸ் இருக்குது. அது சரி 2 நாள் ராமர் ப்ளூவே போட்டால் அந்த அளவுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி க்ரீன் போட்டு நாளைக்கு ராமர் ப்ளூ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். நாளைக்கு ராமர் ப்ளூ காட்டுறேன், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைன் சுகர் பீட், 4 நம்பர் பீட், அப்புறம் லோடிங் கொடுத்துட்டு ரைஸ் பீட் இருக்குல்ல, திருப்பி 4 நம்பர் சுகர் பீட் கொடுத்து ரைஸ் பீட் ஒரு லைன் கொடுத்துட்டு அப்புறம் ஒரு சுகர் பீட் கொடுத்துட்டு அண்டு ஸ்டோன் வந்து சாரியோட கலர் பாச க்ரீன்லேயே வந்து ஸ்டோன் ஒட்டிட்டு அதை சுற்றி அவுட்லைன் சுகர் பீட் கொடுத்துட்டோம். அண்ட் த்ரெட் லோடிங் எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து சாரியோட கலர் தான். அண்ட் ஹேங்கிங்ஸ் எப்பயும் போல் ஃப்ரீயாக வந்து நம்ம பண்ணி கொடுப்போம் இல்லையா, drops, round, so different varieties அந்த மாதிரி ஒரு ஹேங்கிங்ஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். நேற்று வந்து நம்ம ஹேங்கிங்ஸ் வந்து அந்த ஃப்ளவருக்கு ஏற்ற மாதிரி பண்ணேன். இது வந்து சரி இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி பண்ணியிருந்தேன். அண்டு ஹேண்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செக்குடு கீழே மட்டும் செக்குடு மாதிரி போட்டுட்டு நடுவில் அந்த மணி வந்து தொங்குற மாதிரி பண்ணியிருந்தேன். அதாவது ஒரு 3-4 மணி ஒரு 4 நம்பர் பீட் அந்த மாதிரி காப்பர் தான், எல்லாமே காப்பர் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ நல்லா இருந்தது. அண்டு கீழே அந்த ஒர்க்கு வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அக்கா நல்லா இருந்தது. பார்டர் வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் எங்களுக்கு அவங்க வந்து ஆரம்பத்திலே சொல்லிட்டாங்க, அக்கா எல்லாமே ரேட்டு வந்து கம்மி சாரீ, ஸோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒர்க்கு போட்டு ஸ்டிச்சிங்கும் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னதுனால இதுக்கும் வந்து நம்மளோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம எப்பயும் போல் வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் டவுட்ஸ் கேட்டிருந்தீங்க, எல்லா டவுட்ஸும் கிளியர் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஒரு சிஸ்டர் வந்து பாக்ஸ் கேட்டிருந்தீங்க. பாக்ஸ் வந்து அமேசானில் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கினது தான். அதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது 650 என்னமோ சம்திங் நினைக்கிறேன். என் பொண்ணு வந்து தான் ஆர்டர் பண்ணி கஸ்டமைஸ் பண்ணி வாங்கி கொடுத்தாப்பா. நீங்கள் வந்து அதில் வேணால் உங்கள் நேம் போட்டு சொன்னீங்கன்னா அவங்க பண்ணி தருவாங்க. உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட் பாக்ஸ் வேணாலும் உங்களுக்கு கிடைக்குது. ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துக்கோங்க, வாங்கிக்கோங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க காட்ட சொல்லி. நான் காட்டுறேன், எனக்கு கொஞ்சம் டைம் இல்லை. இப்போ இந்த ப்ளவுசஸ்லாம் வந்து போட்டுடுறேன். போட்ட பிறகு நான் பீட்ஸ் வந்து காட்டுறேன். அது தனியாக வீடியோ எடுக்கணும், அதனால தான் வந்து கொஞ்சம் டைம் இல்லாதால கரெக்டாக இருக்குது. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் வந்து சுகர் பீட் அண்ட் 4 நம்பர் பீட் and loading இது எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, இப்போ வந்து ஒரு ஒரு சாரீக்கு ஒரு ஒரு ப்ளவுஸ் வந்து கடையில் கொடுக்குறாங்கல்ல, அந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து வருது சரிங்களா? அப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு சில ப்ளவுஸ் வந்து நல்லா வந்து பெருசாக இருக்குது, ஒரு சில ப்ளவுஸ் சின்னதாக இருக்குது. அப்போ கையில் வந்து ஜாயிண்ட்டு உழுது. அப்போ இந்த ப்ளவுஸ்க்கே கூட அப்படி தான் இருந்தது. ஸோ இந்த ப்ளவுஸில் இன்னொரு ப்ளவுஸு. அப்போ நான் கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தேன், கை வந்து ஜாயிண்ட்டு விழுது, அப்போ நம்ம ஒன்று பண்ணலாம், உங்களுக்கு ஜாயிண்ட்டு விழுதுன்னா அவங்க என்ன நினச்சிக்கிறாங்கன்னா பிரிஞ்சிருமோன்னு நினச்சிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, ஒரு சில கஸ்டமருக்கு வந்து இல்லைக்கா எனக்கு ஃபுல்லாகவே ஒர்க்கு வேணும், அப்போ ஜாயிண்ட்டு போட்டால் நீங்கள் எப்படி ஒர்க்கு போடுவீங்க, ஏன்னா வந்து டெய்லர் பாதி தான் மார்க் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ அண்டர் ஆர்ம்ஸு கீழே வந்து பிளெயினாக அசிங்கமாக தெரியும். ஒரு 1 இன்ச்சு ஒரு 1.5 இன்ச்சு கிட்ட ஜாயின் வருது அப்படின்னா கட்டாயமாக அசிங்கமாக தெரியும். ஏன்னா இப்படி போய் ஜாயின் ஆகாது ஹேண்ட், உங்களுக்கு புரியுதுங்களா? அப்போ நான் வந்து சொல்லுவேன், இந்த மாதிரி ஜாயிண்ட் விழுந்தால் இது வரைக்கும் தான் உங்களுக்கு வரும், கீழே அண்டர் ஆர்ம்ஸ் கிட்ட இந்த சைடு ஒரு இன்ச்சும் அந்த சைடு ஒரு இன்ச்சும் உங்களுக்கு குறையும், 2 இன்ச்சு கிட்ட குறையும். அப்போ நீங்கள் கை தூக்கும் போது உங்களுக்கு ஒர்க்கு தெரியாது, பரவாயில்லையான்னு கேட்பேன். ஒரு சில பேர் இல்லை இல்லை எனக்கு வேணும், கீழே கொஞ்சம் அந்த தையல் போடுற வரைக்கும் எனக்கு ஒர்க்கு போட்டு கொடுங்க, ஏன்னா நாளைக்கு ஃப்யூச்சரில் பிரித்தோன்னா அப்போ உங்களுக்கு அந்த சொல்கிற மாதிரி அந்த இது வரைக்கும் வந்தால் கூட பரவாயில்லக்கா, இப்பயே அப்படி இருந்தேன்னா அப்போ நாளைக்கு ஃப்யூச்சரில் நான் பிரித்து போட்டேன்னா அப்போ இன்னும் அசிங்கமாக தெரியும் அப்படின்னு சொல்கிறதுனால நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஃப்ரண்ட்டு வந்து சொல்லிவிடுவேன் நான். அப்போ கைக்கும் பேக்குக்கும் இந்த துணி எடுத்துக்கோங்க, சில்க் காட்டனில் ஃப்ரண்ட்டில் வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ரண்ட்டுக்கு வந்து தெரியாது, நம்ம முந்தானை போட்டு மறைஞ்சிருவோம்ல, மறைச்சிடுவோம். ஸோ அதனால் ஃப்ரண்ட்டு துணி வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க, சேம் கலர் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட்டுக்கு நான் ஒர்க்கு போட்டுட்டு தச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ ரொம்ப குண்டாக இருக்கவங்க அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து புடவை கிளாத்து பத்தாது. அப்போ ஆரி ஒர்க்குக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே வரைக்கும் தான் ஒர்க்கு வரும், கீழே அண்டர்ஆர்ம்ஸ் ஒரு இந்த சைடு 1 இன்ச்சு இந்த சைடு 1 இன்ச்சுக்கு உங்களுக்கு வந்து ஒர்க்கு வராது. அப்போ கொஞ்சம் ரொம்ப வந்து அவங்களுக்கு அசிங்கமாக இருக்கும், இப்படி தூக்கும் போதெல்லாம் ஒர்க் இல்லாத மாதிரி தெரியும். ஸோ அதனால் எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, ஜாயிண்ட்டும் இல்லாமல் கைக்கு அழகாக உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் வேணும் அப்படின்னா ஜாயிண்ட் இல்லாமல், அதேமாதிரி பேக்குக்கும் ஜாயிண்ட்லாம் எதுவும் இல்லாமல் அந்த துணியை வெறும் பேக் சைடுக்கும் ஹேண்டுக்கும் மட்டும் எடுத்துக்கிட்டு நல்லா தாராளமாக தச்சுட்டு ஃப்ரண்ட்டுக்கு அரை மீட்ரு கிளாத் எடுத்து ஒர்க்கு போட்டு அதை ஜாயின் பண்ணிவிடுவோம். ஸோ அது அந்தளவுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. ஏன்னா ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் தைக்கிற இடம் வரைக்கும் பெருசாக வந்துருமா, அப்புறம் கீழே முந்தானை போட்டு நம்ம மறைச்சிடுறோம். ஸோ அப்போ அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து என்னை கேட்டாங்க, அக்கா துணி பத்தலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, வேறு துணி எடுக்கலாமா அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை, பட்டு துணியிலே கூட போடலாம், நல்லா தான் இருக்கும், ஆனால் இப்படி பண்ணிக்கிறதா இருந்தால் பண்ணிக்கோங்க, இது நல்ல ஐடியா அப்படின்னு சொல்லி நாங்கள் நிறைய கஸ்டமருக்கு இப்படி தான் பண்ணுவோமா அப்படின்னு சொன்ன பிறகு அந்த பொண்ணு என்ன பண்ணான்னா 1/2 மீட்டர் வந்து பிளெயின் கிளாத் எடுத்து அதை வந்து ஃப்ரண்ட்டுக்கு போட்டுட்டு பேக்குக்கு புடவை கிளாத்தும் அண்டு ஹேண்டுக்கும் அதே புடவை கிளாத்து வர்ற ப்ளவுஸே வந்து போட்டுக்கிட்டான். ஸோ இது ஓகே, நானும் அப்படி தான் பண்ணுவேன். இப்போ என்னோடய ப்ளவுஸஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் கூட வந்து ஒரு ஒரு பட்டு சாரீ வந்து சின்னதாக இருக்கும், ப்ளவுஸே வந்து கம்மியாக வரும். அப்போ நான் டெய்லர்கிட்ட சொல்லிவிடுவேன், வேணாம் ஒன்று வெட்ட வேணாம்னு சொல்லிவிடுவேன். அப்படி இல்லைன்னா எனக்கு அதை எடுத்து பேக்கு கைக்கு போட்டு கொடுத்துருப்பா, கைக்கு ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் நான் துணி தனியாக எடுத்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிவிடுவேன். ஸோ கிராஸ் கட்டுலாம் போடுறோம் அப்படின்னா நிறைய துணி ஆகும் கிராஸ் கட்டுக்கு. ஸோ அப்போல்லாம் வந்து ஒரு சில பேர்லாம் வந்து அந்த சின்ன துணியை கொடுத்துட்டு கிராஸ் கட்டு போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போ நான் சொல்லிவிடுவேன், நாங்கள் பிட்டு போட்டு இந்த ஒட்டு போட்டு தைச்சாலாம் உங்களுக்கு வந்து லைஃப் வராது, வேண்டாம், நீங்கள் வந்து இப்படி எடுத்துக்கோங்க, இப்படி போட்டுக்கோங்க, துணி வந்து தனியாக அரை மீட்டர் எடுங்க, ஃப்ரண்ட்டுக்கு தனியாக நல்லா அழகாக தாராளமாக வந்துடும், அண்டு கைக்கும் பேக் நெக்கும் ஒன்று. ஏன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் இப்போ பார்த்தீங்கன்னா 11 இன்ச்சஸ் ஹேண்டு தான் போடுறாங்க. இதுக்கு முன்னாடாவது ஷார்ட் ஹேண்டு போட்டிருந்தாங்க. அப்போ வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு துணி வந்து அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறது கரெக்டாக இருந்தது. இப்போ எல்லாருமே 11 இன்ச்சஸ் போடும்போது அப்போ அந்த துணி வந்து பத்த மாட்டேங்குது. அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா பார்டர் வந்து ஜரிகை வந்து பெருசாக வந்துடுது, அந்த பார்டரை வெட்டிட்டு எங்களுக்கு பிளெயினாக போட்டு கொடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போது பார்டரை வெட்டிட்டா துணி பத்தாது, அது ஒன்று இருக்குது. அந்த பார்டரெல்லாம் சேர்த்து தான் அவன் துணியே வந்து எப்படி கொடுப்பான்னா 60 சென்டிமீட்டர் 70 சென்டிமீட்டர் தான் கொடுப்பான், நீட்டு நிறையா கொடுப்பான், சரிங்களா? அப்போ அந்த பார்ட்ரு போயிடுச்சுன்னா துணியில் வந்து என்ன இருக்கும்? அப்போ நான் சொல்லிவிடுவேன், அப்போ உனக்கு பார்ட்ரு வேணாம் அப்படின்னா அப்போ நீ பேக்கு ஒன்று ஃப்ரண்ட்டு இது எடுத்துக்கோ, கை வேறு துணி எடுத்துக்கோ, இல்லையா பேக்கு கை வேறு எடுத்துக்கோ, இல்லை ஃப்ரண்ட்டு இது எடுத்துக்கோமா அப்படின்னு சொல்லிவிடுவோம். ஸோ இது மாதிரி வந்து நாங்கள் மாற்றி மாற்றி ஆல்டர்னேட்டிவாக பண்ணி தான் வந்து ஒரு ஒரு ப்ளவுஸுமே வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுப்போம். ஸோ இது வந்து பரவாயில்ல, அவங்களுக்கு வந்து எல்லா ப்ளவுஸ் இவங்க வந்து ஒல்லியாகவும் இருந்ததுனால இந்த கஸ்டமர் வந்து கொஞ்சம் குண்டும் கிடையாது. இந்த கிளாத்துலேயே எல்லாமே அந்த 11 இன்ச்சஸ் ஹேண்டுக்கு சூப்பராக வந்து நாங்கள் பண்ணி கொடுத்துருந்தோம். கொஞ்சம் குண்டாக இருக்கவங்க அப்படிலாம் வராங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா ஃபஸ்ட் ஐடியா, 1/2 மீட்ரு வந்து நீங்கள் இது எடுத்துக்கிறது நல்லது, சில்க் காட்டனு. ஸோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு நீங்கள் வந்து பேக்குக்கு ஹேண்டுக்கு மட்டும் நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்லாயிருக்கும். அதேமாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இன்னொரு யூஎஸ்ல இருந்து கூட நமக்கு 10 ப்ளவுஸ் வந்து நான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வந்து கொஞ்சம் குண்டுன்றதுனால என்ன பண்ணால் 2-2 மீட்ரு துணி எடுத்திருந்தோம். அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இப்போ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நான் வந்து 25 வாங்கியிருந்தேன். அப்புறம் ஸ்டிச்சிங்க்கு ஒரு 750. ஸோ இதுதான் வந்து இதோட ப்ரைஸு. இந்த ப்ரைஸ் ஓகேவா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன்னா நான் இதுக்கு 25 வாங்கினேன் அப்படின்னா இப்போ வெளியிலன்னா நான் 3000 வாங்குவேன். இவங்க வந்து டோட்டலாக நம்ம கிட்ட 4 ப்ளவுஸு ஆரி ஒர்க் கொடுத்துருந்தாங்க. அண்ட் 4 ப்ளவுஸ் வந்து பேட்டர்ன் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க. மொத்தம் பல்க் ஆர்டர் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதனால தான். இப்போ வேறு யாருக்குன்னா அப்படின்னா 3 கட்டாயமாக வாங்குவேன். இவங்களுக்குன்னதுனால பல்காக கொடுத்தாங்க. இப்போ நீங்களே வந்து பல்காக கொடுக்குறீங்க அப்படின்னா கட்டாயமாக வந்து நான் 25 வாங்குவேன். ஸோ இப்போ இதுக்கு 25 அண்ட் ஸ்டிச்சிங் வந்து ஒரு 750. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த 25 ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத சொல்லுங்கள். அண்ட் 750 ஸ்டிச்சிங்க்கு ஒர்த்தா இல்லையான்னு சொல்லுங்கள். நமக்கு வந்து நிறைய மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் எந்த டவுட்ஸ்னாலும் கிளியர் பண்ணுறேன். அடுத்து ஒரு சூப்பரான ப்ளவுஸில் உங்க கூட சந்திக்கிறேன். Bye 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 bye.